ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சேனலை க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சேனலில் நம்ம இனிமேல் வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த ஒரு ஒரு வீடியோவும் முக்கியமான வீடியோவாக இருக்கும். இந்த ஒரு ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ அளவுக்கு ஒரு யூடியூபரால் மட்டுமே கோடி கோடியாக சம்பாதிக்க முடியுன்றது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தவங்க யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா அது எதனால் சம்பாதிக்கிறாங்கன்னா இப்போ வருது. ஒரு யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 வாட்ச் ஹவர்ஸும் இருந்தால் தான் ஒருத்தவனால் மானிட்டேஷன் ஆன் பண்ணி மானிட்டேஷன் ஆன் ஆகும். அப்போ தான் ஒரு விளம்பரத்துக்கு இந்த தொகைன்னு சொல்லிட்டு காசு கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் ஷார்ட்ஸ்லேயும் 90 நாளில் 1 மில்லியன் கிட்ட 1 மில்லியன் ரீச் பண்ணால் தான் மானிட்டேஷன் வந்து ஷார்ட்ஸில் ஆன் ஆகும். அதே மாதிரி அதுலேயும் அந்த மாதிரி ஆகும். ஆனால் இப்போ நம்ம வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைபரை ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். ஆனால் அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ணவே முடியாது. அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸை ஈஸியாக எப்படி ரீச் பண்ணுறது தான் இந்த வீடியோ. மறக்காமல் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு ஒரு நிமிடங்களும் முக்கியமான ஒரு இதுவாக இருக்கும். நீங்கள் வாங்க. ஏற்கனவே நீங்கள்லாம் ஒரு யூடியூப் சேனலை வச்சுருப்பீங்க. வச்சில்லைனாலும் அது க்ரியேட் பண்ணுறது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, க்ரியேட் பண்ணிட்டு போயிடலாம். அந்த யூடியூப் சேனலில் அந்த ஒரு வீடியோவை போட்டால் எப்படி 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 வாட்ச் ஹவர்ஸும் நம்மளுக்கு எப்படி ப்ரோ வரும் அப்படின்னு கேட்பீங்க. அதுதான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் அடிக்கிறதுக்கு சின்ன மெத்தடு தான். ஒரு வீடியோவை நீங்கள் போடுறீங்கன்னா அது இப்போதைக்கு கரண்ட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்களோ அதை நம்ம எப்படி இது வீடியோவாக எடுக்கிறதோ அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஒரு சின்ன மெத்தடு தான். நீங்கள் ஒரு கண்டென்ட்டை நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை எடுத்து யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணுறதுல how to make அப்படின்னு போட்டிங்கனாலே கீழே கீழே வந்து how to make YouTube channel அது மாதிரி நிறைய லைன் லைனாக காட்டும். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து how to make YouTube channel அப்படி how to மேக்கு நீங்கள் போட்டாலே கீழே வந்து யூடியூப்பில் சர்ச்சில் பார்த்தீங்கன்னா how to make YouTube channel அப்படின்னே ஃபுல்லாக வந்துடும். அப்போ இப்போ நம்ம ரீசெண்டாக எல்லாரும் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு யூடியூப் சேனலை எப்படி மேக் பண்ணுறதை பற்றி தான் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், யூடியூப் சேனலை பற்றி நம்ம எப்போ யூடியூப் சேனலை பற்றி தான் சர்ச் பண்ணுறாங்கன்னா அப்போ யூடியூப் சேனலை பற்றி சர்ச் பண்ணுறாங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை பற்றி மட்டும் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு கொடுக்கணும். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து என்னை பார்த்துட்டு மறுபடியும் நீங்கள் போயிட்டு யூடியூப் சேனலை க்ரியேட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு யூடியூப் சேனலை மேக் பண்ணுறேன்னா அது வந்து இப்போ வந்து நான் வந்து க்ரியேட் பண்ணுறேன்னா அது வந்து எல்லாருக்கும் பப்ளிஷ் ஆகிடும். கரெக்டாக அந்த பப்ளிஷ் ஆகிறதுல உங்களுக்கு எல்லாருக்கும் சேருதுன்னா அப்போ இப்போ வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு கண்டென்ட்டை மேக் பண்ணி ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த யூடியூப் சேனலில் எந்தெந்த ஒரு சுச்சுவேஷன்லாம் வரும் அப்படின்றது தான். ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் முழுக்க முழுக்க ஒரு விஷயம், ஒரு கண்டென்ட்டை மட்டும்தான் போட போகிறீங்கன்னா அதுக்கான தகுந்த கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி அதோடைய நேமை வச்சு நீங்கள் ஒரு கண்டென்ட்டை மட்டும் போடணும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் சேர்ந்து போட போகிறேன் ப்ரோ, நீங்கள் வந்து நான் கிட்ஸுக்கும் சம்மந்தப்படுத்தி போட போகிறேன், பெரிய ஆளுக்கும் நம்ம சம்மந்தப்பட்டு போட போகிறேன் அப்படின்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. நீங்கள் அதை சம்மந்தப்பட்டதை மட்டும் நீங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் ஈஸியாக எல்லாத்துலேயும் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு யூடியூப் சேனலில் எப்படி ஒருத்தவங்களால் எப்படி சம்பாதிக்க முடியும்னா அது விளம்பரத்தால் மட்டுமே சம்பாதிக்க முடியும். அது வந்து லைக்காலேயோ இல்லை கமெண்டாலேயோ வாய்ப்பே இல்லை சம்பாதிக்க முடியாது. அது ஒன்றுனா லைக்கால் மட்டும் அதை வந்து சம்பாதிச்சு தரவே முடியாது. ஆனால் ஒரு லைக்காலேயோ இல்லை கமெண்டாலேயோ அதால் வந்து நம்மளுக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. ஒன்று அது வந்து வியூஸால் மட்டும்தான், வியூவும் சப்ஸ்கிரைபர்ஸும் வியூஸும் இருந்தால் மட்டும் நம்மளுக்கு வந்து காசு கொடுக்கும். அதே மட்டும் அது ரெண்டு மட்டும் தான் நம்மளுக்கு முக்கியமான தேவை. லைக்கால் மட்டும் எதுவும் வராது. ஆனால் நீங்கள் ஒரு யூடியூப் சேனலில் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டால் சூப்பர். அதே மாதிரி ஒரு நாள் இல்லை ப்ரோ, எனக்கு 3 நாள் ஆகும், 3 நாளைக்கு ஒரு வாட்டி நான் வீடியோ போடுவேன் அப்படின்னா கூட ஓகே, நான் 3 நாளைக்கு ஒரு வாட்டி வீடியோ போடலாம். அதே மாதிரி இல்லை ப்ரோ, 3 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் வீடியோ போடுவோம், அதுவும் நாள் நீங்கள். ஆனால் ஒரு யூடியூப் சேனலை நீங்கள் ரன் பண்ணுறீங்கன்னா முக்கியமானது நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டிங்கன்னா அது ரொம்ப ரீச் ஆகும். ரொம்ப ரீச் ஆகும்னா பப்ளிஷ் ஆகும். அப்போ ஒரு யூடியூப் சேனல் வீடியோ ரன் பண்ணணும்னா அதுக்கு தினமும் நம்ம வீடியோ போடணும். இதோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.